பெரம்பலூர் மாவட்டத்தில் காலியாக உள்ள ஐந்து பணியிடங்களுக்கு பெரம்பலூர் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலம் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. மருந்தாளுநர் பதவிக்கு ஒரு காலியிடமும், ஆய்வக நுட்புநர் பதவிக்கு ஒரு காலியிடமும், செவிலியர் பதவிக்கு மூன்று காலியிடமும், சுகாதார ஆய்வாளர் நிலை இரண்டு பதவிக்கு ஒரு காலியிடமும், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் பதவிக்கு இரண்டு காலியிடமும் என மொத்தம் ஐந்து பதவிகளுக்கு எட்டு காலியிடங்கள் உள்ளன. மருந்தாளுநர் பதவிக்கு மாத சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் ஆகும். ஆய்வக நுட்புநர் பதவிக்கு மாத சம்பளம் பதிமூன்றாயிரம் ரூபாய் ஆகும். செவிலியர் பதவிக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய் ஆகும். சுகாதார ஆய்வாளர் நிலை இரண்டு பதவிக்கு மாத சம்பளம் பதினான்காயிரம் ரூபாய் ஆகும். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் பதவிக்கு மாத சம்பளம் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ஆகும். இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் சேர்வதற்கான மேற்கண்ட நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும். மேலும் மருத்துவ தேர்வாணையம் மூலம் பணி நிரப்பப்படும் போது பணியாணை ரத்து செய்யப்படும். இது தொடர்பாக விண்ணப்பம் அளிக்க வேண்டிய முகவரி: செயற்செயலர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், பழைய அரசு கண் மருத்துவமனை வளாகம், துறைமங்கலம், பெரம்பலூர். விண்ணப்பங்களை இணையதளம் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் மற்றும் பெரம்பலூர் மாவட்ட சுகாதார அலுவலகத்திலும் பெற்றுக்கொள்ளலாம். விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பத்துடன் உரிய சான்றிதழ் நகல்களை சுய சான்றப்பமிட்டு சமர்ப்பிக்க வேண்டும். ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஐந்து மணிக்கு பின்னர் வரும் விண்ணப்பங்கள் ஏதும் ஏற்றுக்கொள்ளப்படாது.